தோழிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் சகோதரி ஜோதி. என்னங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு இன்றைக்கி இந்த விளாக்குள்ளே போயிடலாம். இந்த வீடியோ என்றைக்கு எடுக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை காலையில் எடுத்துக்கிட்டு இருக்கேங்க. காலையில் ஒரு 6:30 மணிக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பூஜை வேலை எல்லாமே முடிஞ்சுது. சமையல் வேலை நடந்துகிட்ருக்கு. நான் கரெக்டாக 7 மணிக்கு 7:15க்கெல்லாம் வீட்டில் இருந்து கிளம்பணும். இன்றைக்கி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு டியூட்டி இருக்குது. இன்றைக்கி நான்வெஜ் எதுவுமே எடுக்கலை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கோஸ் போட்டு தேங்காயெல்லாம் போட்டு கொஞ்சமாக பொரியல் மாதிரி செஞ்சுட்டேன். அதோட சாம்பார் வச்சுட்டு தோசை ஊற்றியாச்சு. அதை தான் சாப்பிட்டேன். சாதம் மட்டும் பாப்பாவை வடிக்க சொல்லிவிட்டு நான் வந்து கிளம்பிட்டேங்க. கிச்சனில் இருக்கக்கூடிய பாத்திரங்கள்லாம் நான் கழுவவே இல்லை. பாப்பாவே அது எல்லாத்தையும் கழுவிடுமான்னு சொல்லிட்டேன். ஏன்னா பூஜை வேலை முடிஞ்சுது. நான் கிளம்பிட்ட பிறகு அவங்களுக்கு எந்த வேலையும் இல்லை. அதனால் வந்து பாப்பாவை பாத்திரம் எல்லாம் கழுவிட்டு கிச்சனில் இருக்கக்கூடிய கவுண்டர் டாப் எல்லாம் தொடச்சிட்டு கேஸ் எல்லாம் தொடச்சி வச்சிருன்னு சொல்லிட்டு நானும் வந்து சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. அப்புக்குட்டி கொஞ்சம் பாஸ்தா செய்யுங்கம்மான்னு கேட்டான். அதனால் வந்து பாஸ்தா செஞ்சிட்ருக்கேன். அது வேக வச்சு தான் தனியாக தான் செய்யணும். ஆனால் அதுக்கான நேரம் இல்லாதனால நான் வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக அப்படியே வந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கிட்டு அதில் தண்ணி ஊற்றி நல்லா கொதித்த பிறகு நான் வந்து பாஸ்தாவை அதுக்குள்ளேயே போட்டுட்டு அப்படியே ரெடி பண்ணிட்டேங்க. இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு ரொம்பவே அவசியமானது. இது எல்லாருக்குமே தேவைங்க. ஆண் பெண் பேதம் இல்லாமல் இந்த விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். அது என்னென்னு பார்க்குறீங்களா? இந்த வாழ்க்கை வெற்றியின் ரகசியம் வந்து பார்த்திங்கன்னா பொறுமை. இன்றைக்கி பொறுமை அப்படிங்கிற அந்த டாப்பிக்கில் இருந்து தான் நாம் வந்து இன்றைக்கி பேச போகிறோம். இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இன்ஸ்டன்ட் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. அதாவது அதுதான் வந்து நம்மளோட லைஃப்பில் எல்லாருமே வந்து அதை தான் நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது உடனடியாக நம்மளுக்கு தீர்வு. ஒரு சின்ன நோயாகட்டும், இல்லை ஏதாச்சும் வந்து பார்த்திங்கன்னா சமையல் வேலையாகட்டும், எல்லாத்துக்குமே இன்ஸ்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். எதுக்காகனா உடனடியாக ரொம்ப நேரம் பொறுமையாலாம் எதையும் நாம் வந்து பார்த்திங்கன்னா பண்ண முடியாதுங்க. எனக்கு உடனுக்கு உடனே அதுக்கான விஷயம் வந்து கிடச்சிடணும், கை மேலே பலன் இருக்கணும். ஆனால் பொறுமையாக மட்டும் நான் காத்திருக்க மாட்டேன் அப்படிங்கிறது தான். அதாவது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்லலாம், ஒரு எக்ஸாம்பிளுக்கு உணவு பழக்க வழக்கங்கள் எடுத்துக்கலாம். உணவு பழக்க வழக்கங்களில் நூடுல்ஸ் ஹெல்த்துக்கு நல்லது இல்லை அப்படின்னு தெரியும். ஆனால் ஒரு 5 மினிட்ஸில் நூடுல்ஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிறப்ப நாம் அந்த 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 உணவை எடுத்துக்கிறது மூலயமா நம்ம உடலில் எவ்வளவோ உபாதைகள் வருது. ஆனால் ஒரு இட்லியோ இல்லை தோசையோ இல்லை பொங்கலோ இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றப்ப நம்ம உடலுக்கு வந்து ரொம்பவே நல்லது. ஆனால் நம்ம எல்லாம் எதை விரும்புகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பசியும் ஆற்றிடணும் இல்லையா? அந்த மாதிரி தாங்க நம்ம லைஃப்பில் பொறுமை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நம்ம லைஃப்பில் ரொம்பவே கஷ்டம்தான். இன்னொரு ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு செடி வந்து வாங்க போகிறோம் அப்படின்னா நர்சரியில் நிறைய பேர் வந்து இப்போல்லாம் வந்து செடி வாங்குகிறோம் இல்லைங்களா? அந்த செடி வாங்க போகிறோம் அப்படின்னா நிறைய பேர் எனக்கு நாட்டு மரங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறது இல்லைங்க. எனக்கு 6 மாதத்தில் காய் வருமா, 3 மாதத்தில் காய் வருமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம் இல்லைங்களா? ஏன்னா நம்மளால் அதை பொறுமையாக வந்து பார்த்திங்கன்னா அதை வளர்த்து அதில் வரக்கூடிய காய்கனிகளை நம்மளால் சாப்பிட்றதுக்கு பொறுமை கிடையாது. ஆனால் பொறுமையாக இருந்து நம்ம நாட்டு பழங்களை சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புக்கு நல்லதுன்னு நம்மளுக்கு தெரியும். ஆனால் தெரிஞ்சும் நம்ம பொறுமையாக இருக்கிறது கிடையாது. ஆமாம் தானேங்க, நான் சொல்கிறது கரெக்டாக? இப்போ என்ன பண்ணிகிட்டு இருக்கேன்னா, இது இன்னொரு நாள் எடுத்தது எல்லாமே, அதாவது 2-3 நாள் எடுத்த vlog எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோவாக வந்து கொடுத்துருக்கேன். புளி சாதத்துக்காக புளி கரைசல் ஊற்றி புளி சாதம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து பார்த்திங்கன்னா தோசைக்கு இட்லிக்கெல்லாம் சாப்பிட்றதுக்காக இட்லி பொடி வந்து ரெடி பண்ண போகிறேன். நம்ம வாழ்க்கையில் பொறுமை இல்லாததுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, தொடர்ந்து நம்மளோட வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள், ஏமாற்றங்கள், வலிகள், வேதனைகள், கவலைகள், இது எல்லாம் தாங்க நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பொறுமையை இழக்க செய்யுது. இட்லி பொடிக்கு என்னெல்லாம் எடுத்திருக்கேன்னு பார்த்திங்கன்னா, கருப்பு உளுந்து கொஞ்சம் தேவையான அளவு எடுத்திருக்கேன். அது மட்டும் இல்லைன்னா வெள்ளை உளுந்து எடுத்துக்கலாம். எனக்கு வந்து கருப்பு உளுந்து நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குழம்பு பருப்பு கொஞ்சமாக தேவையான அளவு, அதாவது துவரம் பருப்பு, கடலை பருப்பு, அதோட பெருஞ்சீரகம், மிளகு, கொஞ்சமாக வந்து வெந்தய பொடி, அதோட வந்து பார்த்திங்கன்னா பெருங்காய பொடி தேவையான அளவு வந்து காரத்துக்கு ஏற்ப காஞ்ச மிளகாய், இது எல்லாம் வறுத்துட்டு அதை வெள்ளை எள்ளு இல்லைன்னா கருப்பு எள்ளு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா கருகாமல் வறுத்து எடுத்துக்கிட்டு ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சூப்பரான இட்லி பொடி ரெடி ஆயிரும். தேவைக்கேற்ப வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா உப்பு வந்து சேர்த்துக்கணுங்க. இப்போ லைஃப்பில் வந்து பொறுமையாக இருக்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு 2 பாறை, அதாவது 2 கற்கள் இருந்ததாம். பெரிய பெரிய கருங்கல்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி 2 கருங்கல் இருந்துதான். அந்த 2 கருங்கல்லும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பேசிக்கிறாங்களாம். ஒரு கருங்கல் சொல்லிச்சான், இப்போ நம்மளை 2 பேரையுமே வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு போகிறாங்க. என்ன பாரு எடுத்துகிட்டு வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து போட்டுட்டாங்க. எனக்கு வந்து எந்த ஒரு கஷ்டமும் இல்லை. ஆனால் நீ பாரு, தினம் தினம் வந்து பார்த்திங்கன்னா உன்னை வந்து ஒரு சிற்பி வந்து உன்னை எப்போவுமே தினமுமே துன்பப்படுத்துகிறாரு, இதெல்லாம் தாங்கிக்கணும், நான் பாரு எவ்வளோ ஜாலியாக இருக்கேன், சந்தோஷமாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு இன்னொரு பாறை வந்து இன்னொரு ஒரு பாறையை பார்த்து கேட்டுச்சான். அதாவது ஒரு ரெண்டு கருங்கல் வாங்கிட்டு வராங்க. ஒரு கருங்கல்ல வந்து சிலையாக வடிக்க போகிறாங்க. இன்னொரு கருங்கல்ல கீழே படிக்கட்டில் புதைச்சி வச்சுருக்காங்க. படிக்கட்டில் புதைச்சி வச்சுருந்தாங்க இல்லையா, அந்த கருங்கல் அந்த சிலையாக செதுக்குறாங்க பாருங்கள், அந்த கருங்கல்லை பார்த்து கேலி பண்ணி சிரிச்சிச்சிங்களாம். அப்போ சிற்பமாக வடிக்கிற அந்த கருங்கலுக்கு என்ன சொல்கிறதுனே புரியல. அதுக்கு ரொம்பவே வருத்தமாக இருந்தது. ஆனால் இந்த கருங்கல் ரொம்ப சந்தோஷத்தோட சிரிப்போடு இருந்தது. இதே மாதிரி கொஞ்சம் காலங்கள் கடந்து போச்சு. ஆனால் இந்த சிற்பம் வடிக்கிற இந்த கருங்கல் தினம் தினமே தன்னோட கஷ்டத்தை வந்து பார்த்திங்கன்னா ஏற்றுக்குச்சுங்க. தினமுமே சிற்பி வருவார், அந்த உளியை வச்சு அந்த கருங்கல்ல வந்து செதுக்குவார். அவ்வளோ வலிகள், வேதனைகள், அந்த அந்த துயரங்கள் எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கருங்கல் வந்து ரொம்பவே பொறுமையாக ஏற்றுக்குச்சு.
கொஞ்சம் காலம் கழித்து கோயிலெல்லாம் கட்டி முடிச்சிட்டாங்க. இப்போ கும்பாபிஷேகம் வந்து நடக்க போகுது. அந்த கருங்கல்ல சிலையாக வடித்தாங்க இல்லையா, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கோயிலுக்குள்ளே கருவறையில் வைக்கக்கூடிய அந்த சாமியோட உருவம் தாங்க அது. உள்ளே வச்சாங்க அந்த உருவத்தை, கும்பாபிஷேகம் பண்ணாங்க. எல்லாருமே கையெடுத்து கும்பிட்டாங்க, எல்லாருமே வந்து வணங்குனாங்க. அப்போ அந்த அந்த கருங்கலுக்கு வந்து ரொம்பவே சந்தோஷமாயிடுச்சு. அப்போ அந்த கருங்கல் அந்த கீழே வந்து போட்டு வச்சுருந்தாங்க இல்லையா, அதை பார்த்து சிரிச்சிச்சாம். உடனே வந்து பார்த்திங்கன்னா கீழே பதிச்சு வச்சுருந்த அந்த கருங்கல் கிட்ட இந்த எல்லாரும் ஏறி வரப்போ அந்த கருங்கல்லை மிதிச்சுக்கிட்டே வந்தாங்க. அப்போ வந்து நான் வந்து ரொம்ப பொறுமையாக இருந்தேன். கொஞ்ச காலம்தான் நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கஷ்டங்களையும் துயரங்களையும் ஏற்றுக்கிட்டேன். ஆனால் வரக்கூடிய காலங்களில் ரொம்பவே சந்தோஷமாக இருப்பேன். என்ன பாரு, எல்லாருமே கையெடுத்து கும்பிட்றாங்க, நான் எவ்வளோ பெரிய உயர்ந்த நிலையில் இருக்கேன். ஆனால் நீ கொஞ்ச காலம் ரொம்பவே ஜாலியாக சந்தோஷமாக இருந்த, ரொம்ப மகிழ்ச்சியோடு இருந்த. ஆனால் காலம் பூராவும் உன்னை மிதித்து தான் வந்து என்னை வந்து வணங்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிச்சுங்களாங்க. இது வந்து எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, கஷ்டங்கள் வருது அப்படின்னா கண்டிப்பாக நம்மளை அது பண்படுத்தும். நம்மளை வந்து பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கஷ்டங்கள் நம்மளை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மனுஷனாக, அதாவது நல்ல ஒரு பொறுமைசாலியாக இருக்கிறதுக்கும் நல்ல அனுபவங்களை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கும். அதனால் நம்ம எப்போவுமே கோவப்படுறதால எந்த விஷயத்தையும் சாதிக்கவே முடியாதுங்க. ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் பொறுமை, நிதானம், அமைதி இது எல்லாமே நம்ம வாழ்க்கையில் நல்ல நல்ல முடிவுகளை எடுக்கிறதுக்கு ரொம்பவே உறுதுணையாக இருக்கும். நம்மளோட வெற்றி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அடையணும் அப்படின்னா அதுக்கு ஒரு பெரிய திறவுகோல், அதாவது சாவின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த சாவியே வந்து பார்த்திங்கன்னா பொறுமை தாங்க. பூட்டை ஓப்பன் பண்ணணும்னா கண்டிப்பாக நம்ம சாவி இருந்தால் தான் அது ஓப்பனே ஆகும். அப்படிங்கிறப்ப நல்ல வாழ்க்கை நம்மளுக்கு வரணும், அதாவது நல்ல வந்து ஒளிமயமான எதிர்காலம் கிடைக்க போகுது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம பொறுமையாக தான் இருக்கணும். பொறுமையாக இருந்தால் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் சாதிக்க முடியும். சரிங்க, பொறுமையே இல்லை, என்ன நடக்குது நம்ம லைஃப்பில்? பொறுமை இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் கவனச்சிதறல் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. கவனத்தை இழந்துருவோம். எந்த காரியத்தை சாதிக்கணும்னு நினைக்கிறோமோ அந்த காரியம் கண்டிப்பாக கைகூடவே கைகூடாதுங்க. வாழ்க்கையில் வரக்கூடிய நல்ல நல்ல வாய்ப்புகளை கண்டிப்பாக தவற விட்டுருவோம். வேலையெல்லாம் முடிஞ்சுது. நானும் கிச்சனை உங்கள் கூட பேசிக்கிட்டே க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். நாளைக்கு ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகுது. இன்றைக்கி கிச்சன் ஃபுல்லாக வந்து நல்லா கழுவி நீட்டாக விட்டுட்டேன். நாளைக்கு எனக்கு வந்து காலையில் சமைக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பொறுமை இழந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட வாழ்க்கையை இழந்துருவோம். இன்றைக்கி பல பேரோட குடும்பங்களில் பொறுமை இல்லாதனால தான் நிறைய குடும்பங்களில் தற்கொலைகள், அதாவது ஒரு உயிர் சேதமே ஏற்படுதுங்க. கொஞ்ச நேரம் பிரச்சனை எவ்வளோ வேணாலும் வரட்டும், சண்டை வரட்டும், எல்லாமே வரட்டுங்க. ஆனால் ஒரு 5 நிமிஷம் நம்ம பொறுமையாக இருந்து அதை யோசித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நல்ல முடிவு நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும். நல்ல முடிவு எடுக்கக்கூடிய அந்த அந்த திறன் வந்து நம்மளுக்கு வந்து வளரும். அதே போல் பொறுமை இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மக்கிட்ட என்ன இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா நம்பிக்கை. நம்ம பொறுமையாக இருக்கணும்னா நம்மக்கிட்ட நம்பிக்கை இருக்கணும். நம்பிக்கை எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட பொறுமை வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்கக்கா, நீங்கள் ரொம்ப ஈஸியாக சொல்லிட்டீங்க, பொறுமையை எப்படிக்கா நாங்கள் வளர்த்துக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொறுமையை வளர்க்குறது ரொம்ப பெரிய விஷயம் இல்லைங்க. நம்ம வீட்டில் தினமுமே இறை வழிபாடு செய்கிறது, நல்ல நல்ல வார்த்தைகளை பயன்படுத்துறது, நல்லதே நடக்கும், பிரச்சனைகள் எல்லாமே ஒரு நாள் இல்லை ஒரு நாள் சரியாயிரும், இதுவும் கடந்து போகும், நாளைக்கு எல்லாமே சரியாயிரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. நம்மளோட உயிர் மேலே நம்மளுக்கு நம்பிக்கை இருக்கிறதுனால தான் நம்ம நைட்டில் நிம்மதியாக உறங்குறோம். நம்ம உயிர் போயிடும்ன்ற பயத்தோடு நம்ம நைட்டில் தூங்க ஆரம்பித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் காலையில் விழிச்சு எழுந்திருக்கவே முடியாதுங்க. நல்ல சிந்தனை, நல்ல செயல், பொறுமையுடன் கூடிய விடாமுயற்சி, நம்பிக்கை, இது எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா வாழ்க்கையில் வெற்றி நிச்சயங்க. ஈவினிங்காக மகாக்குட்டியும் அவங்க அப்பாவும் சேர்ந்து பப் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்தது. வாழ்க்கையில் நல்லா இருக்கணும்னா ஒருத்தரை ஒருத்தர் விட்டு கொடுத்து சந்தோஷமாக இருக்கிறது, அடுத்தவங்கள குறை சொல்லக்கூடாதுங்க. எங்கே பிரச்சனை வந்து உண்டாகுது அப்படின்னு பார்த்தோன்னா, நாம் அடுத்தவங்கள பற்றி குறை சொல்கிறப்ப தாங்க பிரச்சனையே உண்டாகுது. அதனால் நம்ம மேலே வெறுப்பு உண்டாகும். அதனால் எப்போவுமே ஒருத்தரை ஒருத்தர் விட்டு கொடுத்து சந்தோஷமாக இருப்போமே. வாழ்க்கையில் என்னங்க பெருசாக நம்ம வந்து எடுத்துகிட்டு போக போகிறோம்? எதுவுமே எடுத்துகிட்டு போக போகிறது கிடையாது. வாழ்க்கையே நிரந்தரம் கிடையாது. அப்படிங்கிறப்ப தேவையில்லாத விஷயத்துக்காக நாம் வீணாக வந்து பொறுமை இழந்து சண்டை ஏற்பட்டு குடும்பத்தில் பிரச்சனைகள் வந்து, அதனால் ஏதாச்சும் பிரச்சனை வந்தது, ஏதாச்சும் பெரிய இழப்பு வந்தது அப்படின்னா அந்த கோபத்தினால பொறுமை இழந்ததுனால நம்மளுக்கு ஏற்படக்கூடியது நஷ்டம் மட்டும்தாங்க. வாழ்க்கையில் எப்போவுமே நாம் பொறுமையோடு இருந்து வாழ்க்கையில் வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். 7000 சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க. இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இந்த அளவுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வர எல்லா சகோதரிகளுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள். நீங்கள் இல்லை அப்படின்னா இந்த சேனலில் எதுவுமே கிடையாதுங்க. உங்களோட சப்போர்ட்டால் மட்டும்தான் என்னால் இந்த அளவுக்கு ரீச் பண்ண முடியுது. நீங்கள் கொடுக்கக்கூடிய சின்ன சின்ன ஊக்கங்கள், சின்ன சின்ன அந்த கமெண்ட், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் தான் என்னை வந்து ரொம்பவே அதிகமாக ஊக்குவிக்குது. தினமுமே நானும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒர்க்கிங் விமன் தான். வேலைக்கு போயிட்டு வந்து ஆர்வத்தோடு நாம் ஏதாச்சும் ஒரு விஷயம் சொல்லணுன்றதுக்காக இந்த வீடியோவை தினமுமே நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் பார்க்கலாம். பாய்.